சூரியனை பார்த்து நாய்கள் குரைப்பது போல தற்போது தவெக குரைத்துக் கொண்டிருப்பதாக அமைச்சர் kovi chezhiyan காட்டமாக விமர்சித்துள்ளார். சென்னை திருவொற்றியூரில் நடைபெற்ற முதல்வர் பிறந்தநாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் kovi chezhiyan பங்கேற்றார். திருவொற்றியூர் அஜாக்சல் பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் பங்கேற்று பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் பேசிய அமைச்சர் kovi chezhiyan, சூரியனை பார்த்து நாய் குரைப்பது போல பலர் குரைத்தார்கள் என்றும் எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு பார்க்க முடியாது என்றும் தெரிவித்தார்.
விட்டு போங்கள். யார் யாரோ திமுகவை எதிர்த்தார்கள். சூரியனை பார்த்து நாய் குரைப்பதை போல பலர் குரைத்தார்கள், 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 குரைத்து குரைத்து அழிந்து போனார்களே தவிர சூரியனுக்கு என்றைக்கும் ஆபத்து இருந்ததில்லை. அதனால் உதய சூரியன் எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த தமிழகத்திலே ஆட்சி நடத்துகிறது. இப்படி அண்ணன் தம்பியாக பழகுகிற கட்சி திமுக கழகத்தை தவிர வேற எந்த கட்சியும் இருந்துவிட முடியாது. பொது உடைமை இயக்கத்தில் தோழர்கள் தலைவர்கள், தேசிய இயக்கத்தில் தலைவர்கள் தொண்டர்கள். பொதுவாக அரசியல் இயக்கம் என்று சொன்னால் தோழர்களே என்பார்கள், தொண்டர்களே என்பார்கள், தலைவர்களே என்பார்கள், தொண்டர்களே என்பார்கள். ஆனால் ஒரு அரசியல் இயக்கத்தில் பல கோடி பேர் தொண்டனாக இருந்தாலும் அண்ணன் தம்பியாக பழகுகிற ஒரே கட்சி இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கம்தான். அதனால்தான் இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியவில்லை. பணிவோடு கேட்கிறேன், திமுகவை எதிரி என்று சொல்கிற கட்சிகளே, நீங்கள் என்ன எம்ஜிஆரின் கால் ரோமத்திற்கு புரிவீர்களா? திமுகவும் தவெகவும் தான் எதிரி. dmk tvk நீ சொல்லலாமா? என் கழகத்தொண்டனுக்கு இருக்கிற பற்று, பாசம், மொழி உணர்வு உங்களிடம் உண்டா? வாய்ப்பு இருந்தால் சினிமா, அதிலும் முதலமைச்சர் கனவு. நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு கட்சியை தொடக்கினோமா? பதினெட்டு ஆண்டுகள், பதினெட்டு ஆண்டுகள் எதிர்கட்சி வரிசை. தேர்தலுக்காக நிற்கவில்லை, தேர்தலுக்காக திமுக துவங்கவில்லை. பெரியாரின் கருத்தை வென்றெடுக்க வந்தோம்.